தொண்டை பிரச்சனை எதனால் ஏற்படுகிறதுன்னு சொன்னால், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் தொண்டைக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்குது. வயிற்றில் புண்ணு இருந்தால் கண்டிப்பாக தொண்டையிலையும் நாக்குலையும் புண்ணு வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதிகப்படியான சளியினாலையும் தொண்டையில் என்ன செய்யும், ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதிகப்படியாக கத்துதல், அதிகப்படியாக குரல் எடுத்து பெருங்குரல் எடுத்து பேசுதல், அதுவும் தொண்டை பிரச்சனைக்கு காரணமாக அமையும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடல் உறுப்புகளை ராகத்தாக வைத்திருப்பது ஒரு மூமினுக்கு தரக்கூடிய பேருபகாரம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோய்களை பல வெரைட்டியாக வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நோய்களுமே ஒவ்வொரு தாக்கத்தையும் வலியையும் ஏற்படுத்தக்கூடியவை. சின்ன நோய் பெரிய நோய் என்றில்லாமல் எல்லா நோய்களுமே மனிதனுக்கு ஒரு பெரிய சடைவையும் ஒரு கவலையையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி ஒரு நோய் தான் தொண்டை பிரச்சனை. தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி, தொண்டையில் ஏற்படக்கூடிய கடுமையான சளி, தொண்டையில் ஏற்படக்கூடிய உபாதைகள், தொண்டையில் ஏற்படக்கூடிய புண், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உணவருந்த முடியாது, சரியான முறையில் பேச முடியாது. ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பதற்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு பாறாங்கல்லை விழுங்குவதை போன்ற வலியை கடுமையான முறையில் ஏற்படுத்தக்கூடியதுதான் தொண்டை புண்ணு அல்லது தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். தொண்டைதான் நம்முடைய உணர்வுகளை பேச்சின் வடிவில் வெளியில் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வழித்தடம். அப்போ அப்படி இருக்கையில் தொண்டையிலன்னு சொல்லி பிரச்சனை வரும்போது அல்லாஹ் பாதுகாக்கணும். அதிலும் குறிப்பாக பேச்சை நம்பி வாழக்கூடிய மக்கள், அதாவது சில மக்களுக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொண்டை குரலை வைத்து தான் அல்லாஹு தாலா அவங்களுடைய வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தையே கொடுத்துருப்பான். ஒரு டீச்சராக இருப்பார், ஒரு டீச்சராக இருப்பார். அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்களுக்கு விளக்கி வைக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸராக இருப்பார். எப்படி எப்படியாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த தொண்டையை வைத்து. ஒரு ஆலிமாக இருப்பார், முக்கியமாக குறிப்பாக ஆலிமாக இருப்பார், ஒரு முதர்ரிஸாக, அதாவது ஒரு ஆசிரியராக இருப்பார். மொத்தத்தில் அந்த தொண்டையை வைத்து தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில மக்களுக்கு அல்லாஹு தாலா தொண்டையை மாபெரும் நியமத்தாக தந்திருக்கிறான். தொண்டையிலிருந்து வரக்கூடிய குரலை. அப்போ அந்த தொண்டை பிரச்சனை இல்லாமல் செல்வதுதான் ஒரு மூமினுக்கு, ஒரு மனிதனுக்கு தரப்படக்கூடிய ஒரு பெரிய வெகுமதி. தொண்டை பிரச்சனை எதனால் ஏற்படுகிறதுன்னு சொன்னால், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் தொண்டைக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்குது. வயிற்றில் புண்ணு இருந்தால் கண்டிப்பாக தொண்டையிலையும் நாக்குலையும் புண்ணு வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதிகப்படியான சளியினாலையும் தொண்டையில் என்ன செய்யும், ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதிகப்படியாக கத்துதல், அதிகப்படியாக குரல் எடுத்து பெருங்குரல் எடுத்து பேசுதல், அதுவும் தொண்டை பிரச்சனைக்கு காரணமாக அமையும். பனி, கடுமையான பனி, இதன் மூலமாகவும் தொண்டை பிரச்சனை ஏற்படும். சகோதரர்களே, இந்த தொண்டை பிரச்சனையிலிருந்து விடுபட அல்லாஹு சையதுனா பிலால் ரலியல்லாஹு அற்புதமான குரல் வளம் உள்ளவர். அவங்களுடைய குரலை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு மேம்படுத்தி வைத்திருந்தான்னு சொன்னால், அவங்களுடைய அந்த பாங்கு வெறும் மண்ணுலகம் மட்டும் கேட்கவில்லை, விண்ணுலகமும் கேட்டது. ஒரு முறை அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தர் பாங்கு சொல்றாரு. பாங்கு சொன்ன உடனே ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வருகை புரிந்து, இன்னைக்கு என்ன உங்க பூமியில பாங்கே சொல்லலைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே சொல்லப்பட்டுச்சே, இல்லையே சொல்லப்படலையே, பிலாலுடைய குரல் கேட்கலையே. ஆச்சரியப்பட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆச்சரியப்பட்டாங்க. இல்லை வேற ஒருத்தர் நியமனம் செஞ்சிருந்தோம். அப்படியா, ஏன்னா பிலாலுடைய சப்தத்தை நாங்கள் அனுதினமும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஹஜரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும்போது, ஒரு மனிதனுடைய தொண்டை, ஒரு பரக்கத்தான தொண்டை எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமானது அப்படின்றத இந்த சம்பவத்தின் வாயிலாக நம்மளால் புரிய முடியுது. சரி, ஹைர், இந்த தொண்டை பிரச்சனை நீங்க அற்புதமான வசீஃபாவை நம்முடைய உஸ்தாத்மார்கள் உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். தினசரி இஷா தொழுத பிறகு, தினசரி இஷா தொழுத பிறகு சூரா ரஹ்மான் என்ற அற்புதமான பொக்கிஷம் குரான்ல தரப்பட்டிருக்குது இல்லையா? இந்த சூரா ரஹ்மானில் இடம்பெறக்கூடிய முதல் ஆயத், இரண்டாம் ஆயத் எங்கே பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூணு தடவை தரூது படிச்சு கொள்ளுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா ரசூலிக்க சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதி வ பாரிக் வசல்லிம் அலை. படித்து முடித்துட்டு அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அவ்வளவுதான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அவ்வளவுதான். அல் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். இந்த பதத்தை நாற்பது முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாற்பது முறை ஓதி அல்ஹம்துலில்லாஹ் தேங்காய் பால் இருக்குது பாருங்க, அந்த தேங்காய் பாலில் இயற்கையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புண்களை ஆற்றக்கூடிய வல்லமையை தந்திருக்கிறான். காலை நேரத்தில் தேங்காய் பாலை குடிச்சிருங்க. இஷாவுக்கு பிறகு இந்த வசீஃபாவை தண்ணியில் ஓதி ஊதி அல்ஹம்துலில்லாஹ் மெல்ல அருந்துங்கள். அதற்கு பிறகு துவா செய்து அந்த ஷிஃபாவுக்கான துவாவை செய்து அந்த கைகளை வந்து இப்படியே தொண்டையில் இப்படி தடவிடுங்க. இப்படி தடவி அல்ஹம்துலில்லாஹ் மருந்து மாயங்களையும் எடுத்துக்கறணும். இந்த வசீஃபாவையும் சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பதற்கொப்ப சீக்கிரத்தில், மிக சீக்கிரத்தில் உங்களுடைய தொண்டை பிரச்சனை உங்களை விட்டும் அகலக்கூடிய அளவுக்கு அதிசயத்தை தருகிறது இந்த வசீஃபா. அல்ஹம்துலில்லாஹ் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்த மக்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.